Vedik Astro channel நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய லைஃப்பில் திருமண வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு எப்படி இருப்பாங்க, எந்த விஷயத்தில் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுடைய லைஃபையே ஒன்று பாசிட்டிவாக புரட்டி போட்டுரும், இல்லை நெகட்டிவாக புரட்டி போட்டுரும். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக முழுமையாக ஃபோக்கஸ்டாக பார்த்து இதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அறிவுறுத்தலோட இந்த பகுதியை நான் ஆரம்பிக்கிறேன். 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் சூரியனுக்குரிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு தேதிக்குமான குணாதிசயங்கள் பற்றிய பதிவை நிறைய சேனலில் நான் பேசியிருக்கேன். நம்ம சேனல்லையுமே அதை பற்றி சொல்லியிருக்கேன். வாய்ப்பு கிடைக்கும்போது நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் அடிப்படையிலேயே ஒரு சுத்தத்தின் அடையாளமாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தூய்மையான மனம் மட்டும் கிடையாது, தூய்மையான ஆடைகளை அணியணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. ரொம்ப வேகமாக முடிவெடுப்பதில் வல்லவர்களாக இருப்பாங்க. ரொம்ப வேகமாக செயல்படவும் செய்வாங்க. ஸோ இதற்கு நேர் எதிர்மாறாக ஒரு சில எண்கள் இருக்கும். அந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையாக வரும் பொழுது அது வாழ்நாள் முழுமையுமே உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் போயிடும். ஸோ அதை நீங்கள் தவிர்த்துக்கணும். சரி, எந்த எண்கள்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போ உங்களுடைய தேதியில் பிறந்த இன்னொருவரையே நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா ரெண்டுமே இது தலைமை இடத்தை பிடிக்கணும்னு ட்ரை பண்ணும். ஏன்னா தலைமைக்குரிய பண்புகளோடு இருக்கக்கூடியது தான் இந்த ஒன்றாம் எண். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதுவே கிளாஷ் ஆகும். ஸோ ஒரு ஒன்றாம் எண்காரர் இன்னொரு ஒன்றாம் எண்காரரை திருமணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதே போல் எது பொருந்தும்னு சொல்லணும் இல்லையா, அதில் 4, 13, 22, 31 தேதிகளில் பிறந்தவர்கள் ஒரு இணக்கமான திருமண பந்தத்தில் நுழையக்கூடிய நபராக இருப்பாங்க, லைஃப் பார்ட்னராக அமைவாங்க. அதே போல் 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களும் இந்த ஒன்றாம் எண் தேதியில் பிறந்தவங்களை அவங்க திருமணம் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு 7, 16, 25 இந்த தேதிகளை பிறந்தவர்களும் ஒன்றாம் எண்காரரை மணம் செய்து கொள்ளலாம். இதில் இப்போ நான் சொன்ன எண்களில் ஒன்றை தவிர்க்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் ஒன்பதாம் எண்ணையும் தவிர்ப்பது நல்லது. 9, 18, 27 தேதிகளில் பிறந்தவர்கள் சில நேரங்களில் அவங்க பயங்கர அவங்களுக்கும் கோபம் வரும். அந்த ஒன்பதாம் எண்காரர்களுக்கு. அவர்கள் ஒன்றாம் எண்காரர்களை மணக்கும் பொழுது அந்த வாக்குவாதம், அந்த ஃப்ரிக்ஷனுங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ பெரிய ஃபேமிலியில் ட்ரபிள்ஸ் வரதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சந்திரனுக்குரிய 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் முடிந்தவரை 28 தேதி வரை, 28 வயது வரைக்குமே நீங்கள் வந்து அந்த திருமண பந்தத்திற்குள் நுழையாமல் இருப்பது நல்லது. 28 வயதிற்கு மேலே நீங்கள் வந்து அந்த திருமண பந்தத்திற்குள்ளார நீங்கள் போகும்போது ஒரு ஸ்மூத்தரான ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு ப்ராமிசிங்காக அமையும். இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு மேரேஜ் லைஃப்க்கான வாய்ப்பு வருது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் முடிவெடுக்கணும். ஏன்னா அடிப்படையிலேயே உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய குழப்பங்களும் அந்த ஒரு வாக்குவாதங்களும் நிறைந்த மன வாழ்க்கை தான் இயல்பிலேயே அமையும். அதை தவிர்த்து கொள்ளணும்னா ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய மன வாழ்க்கை துணைவியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அந்த துணைவராக எடுத்துக்கொள்ளக்கூடாது. 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. 7, 16, 25 தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இணக்கமான வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. அதே போல் 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுக்கு பொருத்தமான வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. அடுத்ததாக குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து உங்களுடைய மன வாழ்க்கையில் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டிய நபர் உங்களுடைய தேதியின் அமைப்பிலேயே இருக்கக்கூடிய மற்றொரு நபர் 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்களாக நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதே போல் 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அல்லது 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு மனதிற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. அடுத்ததாக 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ராகுவின் அம்சத்தில் வரக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை வந்து ஒரு ஒன்றாம் எண்காரராக அமைவார். 1, 10, 19, 28 சூரியனுக்குரிய இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. அல்லது சில நேரங்களில் நீங்கள் அடிப்படையிலேயே நீங்கள் நாடி செல்லக்கூடிய, மனம் விரும்பி செல்லக்கூடிய நபருடைய பிறந்த தேதி 8, 17, 26 இருக்கும். அது இருப்பதில் தவறு எதுவும் கிடையாது. ஆனால் இந்த 8, 17, 26 தேதியாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய நேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அவங்களுடைய நேம் சரியாக இருந்தால்தான் உங்களுடைய லைஃப் வந்து பாசிட்டிவாக அமையும். அப்படி அமையலை அப்படின்னா அவங்களும் சிரமப்பட்டு உங்களையும் சிரமப்படுத்திடுவாங்க. ஜாகிரதையாக இருக்கணும்.
அடுத்ததாக புதனுக்குரிய 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இன்னொரு ஒரு ஐந்தாம் எண்காரரால் நன்மைகள் அப்படிங்கிறது இயல்பாகவே நடக்கும். ஆனால் அந்த உங்களை மணந்து கொள்ளக்கூடிய நபரினுடைய பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய 5 பெயரில் வரக்கூடாது. பெயர்லேயும் ஐந்தாம் எண் ஒரு வேளை அவருக்கு அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது மட்டும் தள்ளி போகும். அது மட்டும் நீங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொரு ஐந்தாம் எண்காரரை உங்களுடைய மன வாழ்க்கை துணைவராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. அடுத்ததாக சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இன்னொரு ஒரு ஆறாம் எண்காரர் உங்களுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை துணைவராக அமைவாங்க. 6, 15, 24. அதே போல் 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணைவராக அமையலாம். 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுடைய ஒரு பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னராக அமைவாங்க. அடுத்ததாக 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுத்துக்கணும். ஏன்னா அடிப்படையிலேயே நிறைய சிரமங்கள் பட்டு வாழ்க்கையில் டிசப்பாயிண்ட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த ஏழாம் எண்ணுக்கு இயல்புலேயே அதிகம். ஸோ இவங்க வந்து இதை தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு கூர்ந்து உங்கள் லைஃப் பார்ட்னருடைய டேட் வந்து 8 வராத மாதிரி பார்த்துக்கோங்க. 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய சிரமங்களை உண்டாக்கி விட்ருவாங்க. அது அவர்களுடைய வைப்ரேஷன் வேறு, உங்களுடைய வைப்ரேஷன் வேறு. மற்றபடி அவர்கள் இயல்பிலேயே நல்லவர்களால் தான், ஆனால் உங்களுக்கு பொருந்த மாட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். யாரை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு கேட்டால் 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள், 2, 11, 20, 29 தேதிகளில் பிறந்தவர்களால் உங்கள் லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் இன்னொரு ஒரு எட்டாம் எண்காரரை மணப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து சிரமப்படுவீங்க. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வந்து தடை தாமதங்களாகவே போகும். ஒருவேளை அப்படி தான் அமையுது, அவங்க தான் லைஃப் பார்ட்னராக நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அப்போ அவருடைய பேரெண் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் இன்னொரு ஒரு எட்டாம் எண்காரரை மணந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அறவே தவிர்ப்பது நல்லது. சரி, உங்களுக்கு இணக்கமான வாழ்க்கை துணை வேறு எந்த எண்களில் அமையும்னு கேட்டிங்கன்னா 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டான லைஃப் மேட்டாக வருவாங்க. அப்படி இல்லைன்னா 5, 14, 23 தேதிகளில் பிறந்தவர்களையும் நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். செவ்வாய்க்குரிய 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுடைய தேதியான 9ஆம் எண்காரரே உங்களுக்கு திருமண வரனாக அமைவது அப்படிங்கிறத நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே பிடிவாதம் பிடிப்பீங்க. அப்போ வந்து வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். அதை தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நல்லா உங்களை புரிந்து கொண்டவர், குடும்பத்து நபர், ரொம்ப வருஷமாக ட்ராவல் ஆகியிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அதர்வைஸ் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இணக்கமான ஒரு லைஃப் பார்ட்னராக அமைவாங்க. அதே போல் 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஒரு இணக்கமான லைஃப் பார்ட்னராக அமைவாங்க. இப்போ இந்த பகுதியில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து பிரச்சனைகளை நம்ம எதிர்பார்த்து போகலைனாலே நம்மளை எதிர்நோக்கி அதுவாக வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு ப்ராப்ளத்தை பெரிய ஒரு சைக்ளோனை உருவாக்கி விட்டுட்டு போயிடுது. அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப இயல்பாயிடுச்சு விவாகரத்து அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் ஒரு ஸ்மூத்தான லைஃபு, டென்ஷன் இல்லாத, ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு லைஃப் வாழணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை பார்த்து முறையாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் வராது. இந்த பகுதியில் நான் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். ஒரு சில தேதிகளில் பிறந்தவர்கள் இன்னொரு சாராரை வந்து திருமணம் பண்ணலாம், ஆனால் உங்கள் பெயர் சரியாக அமைஞ்சிருக்குன்னு நான் சொன்னேன். அதை கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கணும்னா உங்கள் தேதியையும் உங்கள் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி வைக்கணும். நீங்கள் தயவுசெய்து உங்கள் லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கு பொருத்தம் இருக்கா அப்படின்லாம் அனுப்பிடாதீங்க. அதுக்கு எனக்கு பதில் சொல்கிறதுக்கு நேரமே பத்தாது. உங்களுடைய இண்டிவிஜுவல் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கும் டோட்டலுக்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் மாத்திரம் உங்களுக்கு இலவச பொது பலன்களாக நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அது நான் அனுப்பணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புங்க. 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை நான் அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.